ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா த மலேசியா அப்பா வந்து இறந்துட்டு தான் நாடகம் பண்ணதுனால அதனால பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவனே எட்டு போய் வைக்கலான்ட்டு தன்னோட உண்மையான அப்பா ஃபோட்டோவை எட்டு போயிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இதான் மலேசியா அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காட்டி எல்லாருக்கிட்டையும் ட்ராமா பண்ணுறாங்க. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ஐயோ மலேசியா அங்கிள் போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ண, என்னடா நக்கல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மலேசியான்னா வந்து பிஸ்னஸ் மேன் கோட்டு கீட்டெல்லாம் போட்டு இருப்பாருன்னு நினச்சா இவர் என்ன பழைய காலத்து வில்லன் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல, இல்லை அது அப்போ எடுத்த ஃபோட்டோ, அவர் கஷ்டப்பட்டு இதை முன்னேறி வரும்போது எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வராங்க. போலீஸ் வந்துட்டு முத்துவை பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போய் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் வச்சுட்டு இருக்க அந்த இப்போ டிராஃபிக் கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு. அதனால பார்த்தீங்கன்னா மீனாவுமே பார்த்தீங்கன்னா கூட போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வர இன்ஸ்பெக்டர் வந்து நடந்தது என்னன்னு விசாரிக்க முத்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. சரி இனிமேல் உங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, இந்த ஒரு முறை மன்னிச்சு விட்றேன், ஆனால் இதுமாதிரி தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிட்டு முத்து விட்டுறாங்க. அவர் வந்துட்டு இந்த ஒரு முறை தப்பிச்சிட்றேன், ஆனால் இன்னொரு முறை மாட்டினா அப்போ தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு காட்டுறேன், நீ யூனிஃபார்ம் போட்டுருக்க திமிரில் பேசுகிற, நானா நான் நேர்மையாக உழைக்கிறதுனால நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன், என் திமிரை பார்த்து நானா உன்னை தாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிடுறாரு. போயிட்டு பார்த்தீங்கன்னா பெரியவரை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஹோமில் சேர்த்திடலாம், அங்கே தான் அவர் சேஃபாக இருப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களை கூட்டு போய் ஹோமில் சேர்த்துறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருங்க வந்துட்டு ரொம்ப thanks பா, என் ம- மகன் கூட இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலான்னு நீ இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது முத்துவோட ஃபோனை பார்க்குறாங்க. முத்துவோட ஃபோனை பார்த்துட்டு முத்து பார்த்தீங்கன்னா இது என்னோட ஃபோன் தாத்தா, எப்படி உங்கள் கையில் கிடச்சி, இதை தான் காணும் காணும் தேட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இது ஒரு பொண்ணு மிஸ் பண்ணிட்டு போயிட்டா அதை தான் எடுத்து வச்சு அவ வந்தால் கொடுத்துடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வரவே இல்லை அப்படின்னு சொல்ல, யார் விட்டாங்கன்னு தெரியுமாப்பா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அது யாருன்னு எனக்கு தெரியாது, அன்றைக்கி எதாச்சும் எங்கள் என்கிட்ட செருப்பு தைக்கிற போது மிஸ் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்ல, சரி ப- அது யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஃபோனை வாங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா வீட்டில் மீனா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மீனா வந்துட்டு ஆமாங்க இது யார் கையில் இப்போ கிடச்சிருக்கும்னு தெரியலையே, உங்கள் வீ வீட்டில் சார்ஜ் போட்டது எப்படி அங்கே போய் கிடச்சிருக்கும், அப்போ இங்கேருந்து தான் யாரோ எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, முத்து வந்துட்டு அது ரோஹிணியாக தான் இருக்கும், அவள் தான் இந்த மாதிரி வேலை தெல்லாங்கடி வேலையெல்லாம் செய்வா அப்படின்னு சொல்ல, எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஆதாரம் இல்லாத போய் சொல்லிட்டே இருக்காதீங்க, ஃபஸ்ட்டு என்னன்ற உண்மையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல, அதை பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வச்சுட்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்க ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா முத்தோட ஃபோன் கையில் இருந்து பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாங்க. இந்த ஃபோன் எப்படி இவங்க கையில் கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேஷுவலாக போய் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அதுக்கு முத்து வந்துட்டு ஒரு தாத்தா என்கிட்ட கொடுத்தாரு, அது யாரோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களா, அவங்க யாருன்ற உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க, கூடிய சீக்கிரத்தில் அவங்க பிடிக்க போகிறான், போயிட்டு நேரில் விசாரிச்ச பின்னாடி தான் தெரியும் அது யார் கையில் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா போட்டு வாங்குறாங்க. இதுக்கு தெரிஞ்சுட்டு போது ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி, ஏய் எனக்கு ஃபோனை தூக்கி கடலில் போட சொன்னா நீ எங்கே மிஸ் பண்ண அப்படின்னு சொல்ல, ஏ ஆமாடி நான் ஃபோனில் கடலில் தான் தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அப்போ அப்போ முத்துக்கையில் இருக்கிற ஃபோன் என்ன இப்போ டம்மி அப்படின்னு சொல்ல, அது எப்படி முத்துக்கையில் ஃபோன் கிடச்சி, அதை எனக்கு எட்டு போகும்போது தவறு எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு, நானும் எங்கே நீ சொன்னால் திட்டுவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடலில் தூக்கி போட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படியா அப்போ அந்த ஃபோன் கிடச்சிருச்சு, அது யார் எடுத்தாங்கன்ற உண்மையாக தாத்தா சொல்லிட்டுக்கிறாரு, அவன் நேராக உங்ககிட்ட வீட்டானுக்கு வரதுக்கு முன்னாடி நீ தயவு செஞ்சு எங்கன்னா வேறு இடத்துல மாத்திரு, என்ன தயவு செஞ்சு மாட்டி விட்றாத அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்போ நான் மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா முழிக்க, சரி எப்படியோ உனக்கு இப்போ தப்பிச்சிரு, ஆனால் முத்து வந்தானே என் பேரை சொல்லாத, உனக்கு எங்கே கிடச்சி அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணி சமாளிச்சு விட்ரு அப்படின்னு சொல்ல, சரி நான் பார்த்துறேன் வந்தானே நான் ஏதோ ஒன்று பதில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. ரோஹிணி இந்த விஷயத்துலனா மாட்டுவாங்களா இல்லைன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேலே இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.